Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை லூக்கா 18:27, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தனிமையான சூழ்நிலையில இருக்கிறேன், எல்லாவற்றிலும் தோல்வி, எல்லாவற்றிலும் நஷ்டம், ஒரு நன்மையான காரியத்தை என்னால் பார்க்கவே முடியவில்லை என்று கலக்கத்தோடு இருக்கின்றீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்வார். அசாத்தியமான காரியங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். இப்பொழுது கர்த்தர் நம் வாழ்க்கையில் அசாத்தியமான காரியங்களை செய்ய முடியும் என்றால், உங்களை நீங்கள் சுத்திகரித்துக் கொள்ளும் பொழுது முதலாவது உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தையின் வண்ணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளான ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, ஒரு சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இரண்டாவது, ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது அற்புதங்களை காண்பீர்கள். இரவும் பகலும் கர்த்தரை விசுவாசித்து தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் கர்த்தர் நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து உங்கள் வாழ்க்கையில் நியாயம் செய்வார், நீதி செய்வார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி வெற்றியை காணச் செய்து அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். மனுஷன் உங்களுக்கு விரோதமாக அநியாயம் செய்வான், உங்களுடைய நன்மைகளை கெடுக்க பார்ப்பான். ஆனால் கர்த்தருடைய நீதியினாலும் நியாயத்தினாலும் அவை எல்லாம் அழிந்து போகும். அப்படிப்பட்ட அசாத்தியமான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். மூன்றாவது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ஈசாக்கு பஞ்ச காலத்திலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த இடத்தில் விதை விதைத்த பொழுது எதிரிகள் சூழ்ந்து வளைந்து கொண்ட போதிலும் இவன் ஒவ்வொரு துறவாக வெட்ட வெட்ட அந்த இடத்தில் தண்ணீர் வந்த பொழுதும் எதிரிகள் அதை தூற்று போட்டார்கள். ஆனாலும் இவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விதை விதைத்தான். கர்த்தர் ரெகோபோத்தின் ஆசீர்வாதத்தை காணச் செய்தார். அது மாத்திரமல்ல, அவன் நூறத்தனையான ஆசீர்வாதங்களை கண்டுகொள்ளும்படி செய்தார். அங்குள்ள ராஜாக்கள், அங்கு மந்திரிகள் எல்லாரும் ஈசாக்கினிடத்தில் வந்து, உன் கூட கர்த்தர் இருக்கிறார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன் ஐஸ்வர்யம் மிகுதியாயிருக்கிறது என்று சொல்லி அவனுடைய ஒப்பந்தம் பண்ணி கொண்டார்கள். அப்படித்தான் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்களோடு கூட கர்த்தர் இருந்து உங்கள் வாழ்க்கையை விருத்தியடைய செய்து நாளுக்கு நாள் வர வர ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் கட்டளையிட்டு தள்ளினவர்கள் ஒதுக்கினவர்கள் உங்களை கண்டு வியப்படையும்படியாக, ஆச்சரியப்படும்படியாக, உங்கள் பக்கம் வந்து சேர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதித்து அற்புதமாய் நடத்துவார். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, இன்றைக்கு உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு உம்மையே விசுவாசித்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் உயர்ந்த மேன்மையான அசாத்தியமான காரியங்களை செய்து மனுஷரால் கூடாத அத்தனை காரியங்களையும் தேவன் நீர் வாய்க்க பண்ணி ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமான அற்புதமான ஆச்சரியமான வாழ்க்கை வாழ அப்படி கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
கூடாதது ஒன்றும் இல்லையே, கூடாதது ஒன்றும் இல்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றும் இல்லையே.